குருவே சரணம். அதிகாலை வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஒரு அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது பார்த்தா, நமக்கு தெரியாமல் டக்குன்னு பார்த்தா அந்த ஒரு ஃப்ளாஷில் வந்துட்டு போயிடும். சம்டைம்ஸ் பார்த்தா நமக்கு வந்து அந்த துரதிர்ஷ்டமும் பார்த்தா நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். நமக்கு ஏன் இப்படி வருது, எனக்கு ஏன்ற அளவுக்கு நம்மளை புலம்ப வச்சுட்டும் போயிடும். ஆனால் நமக்கு அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா, நமக்கு அந்த அதிர்ஷ்டம் வந்த நேரமோ இல்லை துரதிர்ஷ்டம் வந்த நேரமோ பார்த்தா நம்ம அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். அந்த பண்ணதன் விளைவு தான் அது இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கொஞ்சம் பார்க்கணும். இதில் வந்து ஒரு சில பேர் வந்து இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் ஒரிஜினலாக இருந்தால் போட்டுக்கலாம். ஒரிஜினல் இல்லைன்னா அது போட்டுக்க வேணாம். ஏன்னா இந்த காலத்தில் யாரும் அதை ஒரிஜினல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ வைரத்தை தவிர மற்ற எதுவும் வந்து வேலிடேட் பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை. மற்றபடி இந்த உலோகங்கள் போடுறவங்கள பார்த்தீங்கன்னா <clears throat> நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து உலோகங்களை பற்றி தான். இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட லைஃப் மொத்தமாகவே வந்து அழிக்கக்கூடியது. அது பிளாஸ்டிக்கை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அது வந்து ஒரு கேன்சர் ஏஜென்ட்டு. அலுமினியம் இருக்கு இல்லையா, அலுமினியம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட அந்த ஞாபக சக்தியை போக்கணும், அல்சைமர் டிசீஸோ இல்லை வந்துட்டு அவங்க மொத்தமாகவே வந்து ஞாபகத்தை இழந்துடணும் அப்படின்னா, இல்லை ஒரு குழந்தைய வந்து படிப்பில் வந்து படிக்கவே வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். நம்ம வீட்டில் வந்து அலுமினியம் யூஸ் பண்ணலாம். இந்த குக் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அந்த காய போடுறதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை. அலுமினியம் பாத்திரத்தில் காய போடுறதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் குக் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கெல்லாம் நம்ம வந்து அலுமினியம் பாத்திரம் யூஸ் பண்ணுறோமோ அங்கெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய வம்சமே வந்து குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் குறைஞ்சிரும். ஸோ உங்களுக்கான ஞாபக சக்தி குறைஞ்சிரும். இதெல்லாமே உங்கள் டிஎன்ஏ பேட்டர்னில் பதிவாயிட்டே வரும், நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்கன்றது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் உங்கள் குழந்தைங்க யூஸ் பண்ணும். ஸோ அலுமினியம் 100% தவிர்க்கிறது பெஸ்ட்டு. அடுத்து வந்து செப்பு. செப்பு இல்லை தாமிரம் பார்த்தீங்கன்னா வந்து சூரியனுக்குரியது. இது வந்து இந்த கையிலலாம் போடுவாங்க, இல்லை வந்து பூஜையில் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை சமைக்கிறதுக்கு கூட ஒரு சில பேர் வந்து அடியில் வச்சு இந்த பிளேட்டு மாதிரி அடியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மேலே பார்த்தா வந்து ஸ்டீலாக இருக்கும், அடியில் பார்த்தா வந்து செப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து 1ஆம் எண்ணுக்கு இந்த செப்பு வந்து தேவைப்படும். யாரெல்லாம் 1 அதில் அந்த 1 வருதோ இல்லை சிம்மம் வருதோ அவங்கெல்லாம் வந்து இதில் இந்த இந்த செப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வெள்ளி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கலப்படம் இல்லாத ஒரு வெள்ளியாக வாங்கிக்கங்க. நீங்கள் கையில் போட்டுக்கலாம். செப்பும் வந்து கையில் போட்டுக்கலாம், அது வந்து பெட்டர். கையில் போட்டிருக்கிறது பெட்டர். ஏன்னா இதனால் நான் வரக்கூடிய நெகட்டிவ் நான் இப்போ சொல்ல வரல, இதனால் வரக்கூடிய பாசிட்டிவ் மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான அந்த பதவி உயர்வோ இல்லை நீங்கள் லட்சியத்தோடு வாழ்கிறதோ லைஃப்பில் ஜெயிக்கிறதோ அதெல்லாம் வந்து கிடைக்கும். வெள்ளி வந்து சந்திரனுக்குரியது. இது வந்து 2ஆம் எண் பிறந்தவங்க அவங்க வந்து பிறந்துக்கலாம், சாரி போட்டுக்கலாம். இல்லை வந்து 7ஆம் எண்ணில் பிறந்தவங்களும் வந்து போட்டுக்கலாம். அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வந்து இந்த மனசை வந்து கரெக்டாக வந்து இவங்க ஹேண்டில் பண்ண முடியும். எமோஷன்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். எங்கே போனாலுமே வந்து ஒருத்தரோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டால் நமக்கு எல்லாமே நடந்து வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து இவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணலாம்.
இதை வந்து மோதிரமாகவோ இல்லை வந்து கையில் கழுத்தில் செயினாவோ கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட்டாவோ போட்டுக்கலாம். அது வந்து இது போடுறதுனால வந்து இவங்களுக்கு லைஃப் ரொம்ப ஹாப்பியாக போக ஆரம்பிச்சிடும். தங்கம் இது வந்து குருவுக்கு உரியது. இந்த தங்கத்தை வந்து எல்லாருமே வந்து கழுத்தில் ஒன்று போட்டிருக்கிறது அவசியம். குரு இல்லை அப்படின்னா அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. ஸோ குருவே வந்து முக்கியம், குருவே சரணம். அதனால் குருவை தாண்டி தான் மிச்சம் எல்லாமே. கழுத்தில் ஒன்று நிச்சயமாக அவசியம். அதை தாண்டி மிச்சம் எல்லாத்தையுமே எல்லா இந்த உலோகங்களும் இருப்பது ஒரு அவசியம். அடுத்து வந்து இரும்பு. இரும்பு பார்த்திங்கன்னா வந்துட்டு raghu கிரகத்துக்கு உரியது, அப்புறம் வந்து சனி கிரகத்துக்கு உரியது, 8ஆம் எண்ணுக்கு உரியது. அதுமாரி இந்த தங்கம் வந்து 3ஆம் எண்ணுக்கு உரியது, அது சொல்ல மறந்துட்டேன். அதனால் இந்த raghu இல்லை சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து இதற்குரிய இந்த நீச்சமோ இல்லை உச்சமோ எதுவாக இருந்தாலுமே இதை போட்டுக்க இவங்க லைஃப் வந்து இன்னும் மென்மேலும் ஆகும். அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னா இவங்க லைஃப் வந்து, ஏன்னா அது சம்மந்தமாக இவங்க வந்து அடிபடுவாங்க அப்படின்னும் போது அது சம்மந்தமாக அதை பிடிச்சி வேலை செய்கிறாங்க, வேர்வை சிந்துறாங்க அப்படின்னா அப்போ இவங்களோட லைஃப் வந்து மேலும் மேலும் வந்து இன்னும் முன்னேறிட்டு தான் இருக்கும். raghu வந்து எப்படின்னா உங்களுக்கு ஆசையை கொடுத்துட்டு பின்னாடி சனி பகவான் வந்து மண்டையில் கொட்டுவார், அந்த மாதிரி தான் பண்ணுவார். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கு. இரும்பை பிடிச்சி நீங்கள் வேலை செஞ்சு வேர்வை சிந்தி நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அப்போ அதில் வந்து உங்கள் கர்மாலாம் கழிய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து இந்த கலந்து உலோகம் போடுவாங்க. அந்த gold, தாமிரம் இதெல்லாம் வந்து இந்த ஐம்பொன்னுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் பார்த்தா லெட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கலந்து போடுவாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கலப்பு போடுறது அப்படின்றதே வந்து இந்த புதனுக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புதனுக்குரியது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 5ஆம் எண்ணுக்கு போடுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க யாரெல்லாம் வந்து புத்தி கூர்மையாகணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு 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 வேலைக்கு போகிறாங்க, அவங்க பாஸுக்கு இவங்க தான் வந்து பக்கத்தில் நிற்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்களை தாண்டி வேறு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மிதுன லக்னம், இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு உலோகங்களை போட்டுக்கலாம். ஸோ லைஃப்பில் வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. பாஸுக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க, இவங்களை கேட்டு தான் எல்லாமே நடக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் முதல்ல சொன்னது வந்து 2, இந்த கோல்டும் தாமிரம் அப்படியே தான் கலந்து போட்டுக்கிற மாதிரி. அடுத்து வந்து 3, gold அப்புறம் வந்து silver, தாமிரம், இது 3 கலந்து போட்டுக்கும் போது என்ன ஆகுனா வந்துட்டு உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் யாரெல்லாம் வந்து மிஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் வந்து இன்வைட் பண்ணலாம். சப்போஸ் அம்மா அப்பா நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்களா, அவங்கள இன்வைட் பண்ணலாம். உங்கள் மனைவியை மிஸ் பண்ணுறீங்களா, அவங்கள இன்வைட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்களா, அவங்கள நீங்கள் இன்வைட் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், ஜனவசியங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய வந்து சேரும். அடுத்து வந்து செம்பு, இது வந்து செவ்வாய்க்கானது. ஸோ இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஒரு உலோகம். செவ்வாய் யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாம் வந்து லைஃப்பில் ஜெயிச்சிருவாங்க.
அந்த செவ்வாய் கிழமையில் வந்து யாரெல்லாம் வந்து வேணான்னு ஒதுக்குறீங்களோ அதெல்லாம் தப்பு. செவ்வாய்க்கிழமையில் நல்ல விஷயங்களை பண்ண ஆரம்பிங்க. முருகருக்குரியது. அன்றைக்கி யாரெல்லாம் பண்ணுறீங்களோ நல்லது நடந்துகிட்டே தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களோ இல்லை செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்தில் உச்சமாக இருக்கும், செவ்வாய் பார்த்தா வந்து லக்னத்தில் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அவங்க வந்து ஜெயிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்க தொட்டதெல்லாம் வந்து ஜெயிச்சிருவாங்க. அந்த நீங்கள் ஒன்று அப்படி இருங்க, இல்லையா அவங்க கூட உள்ளவங்களும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லையா இந்த மாதிரி வந்து ஒரு செம்பை வந்து நீங்கள் ஒன்று கையில் போட்டுறதோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற மெட்டல் பாத்திரத்தில் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிறதோ நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து 9ஆம் கிரகத்துக்கு உரியது. இந்த அதிர்ஷ்ட கிரகம் ஆக்சுவலி நீங்கள் வந்து இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அதிர்ஷ்ட அந்த உலோகங்கள் நீங்கள் அணிய அணிய உங்களுக்கு வந்து பேர், புகழ், பணம், செல்வாக்கு எல்லாமே வந்து மேலே வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ 1 சொல்லியாச்சு, 2 சொல்லியாச்சு, 3 சொல்லியாச்சு, 4 raghu, 5 சொல்லியாச்சு, 6, 7, ஓகே எல்லாம் சொல்லியாச்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.